ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். நாளைக்கு குரு பயிற்சியாக போகிறாரு. அதுக்கு முன்னாடி மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அத்தனை ஜோதிட ஜாமாவான்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மற்றும் விழாவினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ராஜசங்கர் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் மற்றும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குரு பயிற்சி அப்படின்னா நம்ம எல்லாருமே ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வருஷமும் நம்ம பலன் சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் நடக்குதா இல்லையான்னு நம்மளுக்கே தெரியாது. ஒரு சின்ன டவுட் இருந்துகிட்டே இருக்கும். போன வருஷம் ஒருத்தர் சொன்னாங்க, கோடி கோடியாக கொட்டுன்ட்டு, ஒரு ராசிக்கு கொட்டுன்னாங்க. அவங்க அழுகிறதெல்லாம் எங்கள் கடை. ஆமாம் ஆமாம், கொட்டும் கொட்டுன்னாங்க. கடைசி வரைக்கும் அது கொட்டவே மாட்டேங்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு பலன் சொன்னாங்க, இந்த சனி பயிற்சியை வச்சு சொன்னாங்க, அதுவும் நடக்க மாட்டேங்குது. அதை கெடுதல் எல்லாம் சீக்கிரம் நடக்குது, நல்லது நடக்கலையே அப்படின்னு ஒரு வருத்தம் எல்லாத்துக்குள்ளாரையும் இருக்கும். அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், எந்த பயிற்சியாக இருந்தாலும் திசா புத்தி பலன்களோடு ஒப்பிட்டு பாருங்க. திசா புத்தி பலன்கள் சிறப்பாக இருந்தால் உங்களுக்கு குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி எதுவாக வேணா இருக்கட்டும். ஏன்னா கர்ம கிரகங்கள்ங்கிறது 4 கிரகங்கள் தான். ஒன்று ராகு கேது, அடுத்தது குரு சனி. இந்த 4 கிரகங்களும் கோச்சாரத்தில் வரும்போது உங்கள் திசாபுத்தி பலன்களை அந்த வருடம் செஞ்சு கொடுத்துட்டு போகும். இதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கோம். ராகுவை என்ன சொல்லிட்டு இருக்கோம்? இன்ஃப்ராரெட், சரி ப்ளூரே அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அதுக்கப்புறம் வந்து இன்ஃப்ராரெட்டுங்கிறது கேதுவை சொல்லுவார்கள். அது வந்து கர்மத்தை வந்து பதிவு செஞ்சுக்கிட்டே போகுமா. அந்த இடத்துல குருவும் சனியும் அவங்களுடைய மேனேஜர் மாதிரி வரும்போது அந்த பலனை நல்லதோ கெடுதலோ நடத்தி காட்டிட்டு போயிடுவார். இதுதான் பொதுவாக பயிற்சி பலன்கள். இது எல்லாமே நல்லதுக்காக, குருனா நல்லவர், சனினா கெட்டவருங்கிற ஒரு கான்செப்ட்லேயே நம்ம பார்க்கறதுனால லக்னத்துக்கு 2ல் ராசிக்கு 2ல் வந்துன்னா நல்லது நடக்கும்னு நினைக்கிறோம். அந்த மாதிரி அமைப்பெல்லாம் எந்த இதுலேயும் நான் பார்த்ததில்லை. அப்புறம் நம்மளே சொல்லிட்டு கடைசியாக ஒரு லைன் எழுதிடுவோம், இது வந்து திசாபுத்தி பலனோட சேர்த்து பார்த்துக்குங்க, இது பொதுவான பலன்கள்ன்றோம். நடந்தால் எல்லா கிரெடிட் எடுத்துக்குவோம், நடக்கலைன்னா பொதுவான பலன்கள்ங்க, இதெல்லாம் கண்டுக்கூடாதுங்கம்பாங்க. பெரிய பெரிய ஜோசியெல்லாம் அப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க இன்னைக்கு. பயிற்சி பலன்கள் அப்புறம் எதுக்காக பயிற்சி பண்ணணும், எதுக்காக இவ்வளோ பெரிய கூட்டத்தை நடத்தணும்? ஸோ விஷயம் என்னன்னா ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். உங்களுடைய திசாபுத்தி பலன்கள் சரியாக இருந்தால் நடக்கக்கூடிய விஷயங்கள் நல்லதாக நடக்கும். இல்லைன்னா பயிற்சி எதுவாக வேணா இருக்கட்டும், கண்டிப்பாக அது கெடுதல்னா கெடுதல் தான் நடக்கும். அப்போ நல்லதா கெட்டதாங்கிறத திசாபுத்தியை பார்த்துக்கங்க. ஒரு திசையானவர் உங்களுக்கு நன்மையை செய்கிறார். நீங்கள் எந்த விஷயத்தில் எதிர்பார்க்குறீங்களோ அதுக்கு நடக்கக்கூடிய திசாநாதன் புத்திநாதன் நன்மையை செய்து கொண்டிருக்கிறாருன்னா இந்த பயிற்சி உங்களுக்கு எந்த ராசியாக இருந்தாலும் சிறப்பு தான். அது குருவாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், ராகு எதுவாக இருக்கட்டும், எதுவாக வேணா இருக்கட்டும். ஏன்னா வருஷம் பூரா பிரச்சனை. சனி எடுத்துங்க, 7.5 சனி, ஒரு 7.5 வருஷம் போயிடும். அதுக்கப்புறம் 4ஆம் இடத்துக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி, அப்புறம் 8க்கு போனால் அஷ்டம சனி.
குரு எடுத்துங்க, அதே கான்செப்ட் தான். அப்புறம் மனுஷன் எப்பதான் நல்லா இருக்கிறது? அப்போ நல்லா இருக்கணும்னா முதல்ல என்ன பண்ணணும்? திசா புத்திகளை பாருங்க. பொதுவாக இந்த குரு பயிற்சி எல்லாருக்கும் உபயோகமாக இருக்குமான்னு கிடையாது, எல்லாருக்குமே கிடையாது. குரு திசை நடக்குதா அவங்க முதல் மெயினாக பாருங்க. சனி திசை நடக்குதா சனி பயிற்சியை பாருங்க. குரு புத்தியாவது போகுதா இந்த வருஷம், அப்போ அவங்க எல்லாமே கொஞ்சம் பார்த்துக்கங்கன்னு தான் சொல்கிறோம். சரி, இப்போ ஜென்ரலாக ஒரு பலன் எடுக்கக்கூடிய முறை எப்படி கையாளணும் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் ராசிகளை பேசுகிறாங்க, நான் ஜென்ரலாக எப்படி பலன் எடுக்கிறாங்கிறத மட்டும் நான் சொல்கிறேன். பொதுவாக பாருங்க, காலபுருஷனுக்கு ஒற்றைப்பட ராசிகள் எல்லாமே உயிர் ராசி நம்ம சொல்லுவோம், இரட்டைப்பட ராசிகள்லாம் பொருளாதார ராசிகள்னு சொல்லுவோம். இதுதான் பேஸ். இந்த பேஸ்ல மட்டும் நீங்க எடுத்து பாருங்க, உங்களுடைய பலன்கள் துல்லியமாக வரும். அது எந்த திசா புத்தி வேணா இருக்கட்டும். காலபுருஷனுக்கு ஒற்றைப்பட ராசி எல்லாமே உயிர் வீடுகள், இரட்டைப்பட ராசி எல்லாமே பொருளாதார வீடுகள். அப்ப குரு வந்து குருவினுடைய ரூல் என்னன்னு பார்த்துக்கணும். குருவினுடைய ரூல் என்ன சொல்றாங்கன்னா, இருக்கும் இடம் பால், பார்க்கும் இடம் சுபம். அப்ப என்ன, இருக்கிற இடத்த என்ன பண்ணுவாரு? கெடுத்துருவாருன்னு அர்த்தம். அப்ப கெடுக்கக்கூடிய கிரகம் அந்த பாவத்தை கெடுக்க போகுது. அப்படின்னு என்ன சொல்றாங்க? அந்த பாவம் ஏதோ ஒரு ரூபத்தில் கெடப்போகுது. அது உங்க லக்னத்துக்கு ரெண்டாம் பாவமா இருக்கட்டும், மேஷத்துக்கு, இல்ல மேச ராசிக்கு லக்னத்துக்கு ரெண்டாம் பாவமா இருக்கட்டும், விருச்சகத்துக்கு ஏழாம் பாவமா இருக்கட்டும், துலாத்துக்கு அது எட்டா இருக்கட்டும், எதுவா வேணா இருக்கட்டும், எடுத்துங்க. அப்ப அந்த பாவ ரீதியாக ஒரு மைனஸை சந்திக்க போறார் ஜோதிடர் ஜாதகர். யாரா இருந்தாலும் இதான பலனு, முதல் பலன் அதுதான். அப்ப ரெண்டாம் இடம் மேச ராசிக்கு குடும்பஸ்தானம். குடும்பஸ்தான ரீதியாக இருக்கக்கூடிய பொருளாதார வரவுகள் பாதிக்கப்பட போகுது. அப்ப பொருளாதார வரவுனா உங்க கையிருப்பு காசு, ரெண்டாம் இடம் தான் கையிருப்பு காசு. அப்ப கையிருப்பு காசு கரைய போகுதுன்னு அர்த்தம். மேச ராசிக்காரனுக்கு அது ரெண்டாம் இடம், லக்னமா ராசியா எது வேணா எடுத்துக்கங்க. அப்போ பணம், உங்களுடைய பொருளாதாரம் அடிபட போகுதுன்னு அர்த்தம். சில பேருக்கு திசாபுத்தி நல்லா இல்லைன்னா அசுப பலன்களை செய்யும். உங்க கை காசு கரையும். எப்படி கரையும்னா அசுப பலன்களாக கரையும். அது எதுவாக வேணா இருக்கட்டும். ரெண்டு விஷயத்துல உங்களுடைய பொருளாதாரம் கரையும். திசாபுத்தி நன்மையை செய்யுமானால் உங்களுக்கு அது சுப செலவுகளாக மாறும், இல்லைன்னா அசுப செலவுகளாக மாறும். அப்ப சுப செலவா அசுப செலவாங்கிறது முடிவு பண்றது திசா புத்தி. ஆனால் செலவுங்கிறத முடிவு பண்றது குரு. அதனால குரு ரெண்டுக்கு வந்தா சில பேருக்கு நன்மை சொல்றா, சில பேருக்கு தீமைன்னு சொல்றா. ரெண்டுல குரு வந்துட்டாருப்பா, உனக்கு என்னப்பா காசு கொட்ட கொட்டுதுன்னு கொட்டுதும்பாங்க. என்ன பண்ணும்னா ரெண்டாம் இடத்துல இருந்து அது எங்க பாக்குதுன்னு பாருங்க. மேசத்துக்கு அஞ்சாம் இடத்தை, அஞ்சாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்குமா? ஆறாம் இடம் என்பது என்ன? உங்களுடைய உத்தியோகஸ்தானம். முதல்ல அது நோய் எதிரி கடனுங்கிறத தாண்டி உத்தியோகஸ்தானம், ரொட்டீன் ஒர்க்கு. அப்போ ஒரு உத்தியோகத்தை ஆரம்பிக்கிறதுக்காக உங்க பணத்தை கொண்டு போய் போட போறீங்கன்னு அர்த்தம். திசாபுத்தி நல்லா இருந்தா மேல வந்துருவா, இல்லைன்னா பணத்தை போடுவா, லாஸ் ஆயிடுவா. ரெண்டாவது விஷயம் பார்த்துங்க, ஏழாம் பார்வையாக எங்க பார்க்கும்? விருச்சகத்தை பார்க்குமா? அது உங்க லக்னத்துக்கோ ராசிக்கோ எட்டாம் பாவமா வரும். உங்களுடைய பொருளாதாரம் என்பது கையிருப்பு காசு கரைச்சி எங்க போகுது? எட்டாம் இடத்துக்கு போகுது. எட்டாம் இடங்கிறது யாருடைய இடம்? அடுத்தவனுடைய ரெண்டாம் இடம். அப்ப உங்க காசை யார்கிட்டயோ கொடுத்து லாக் பண்ண போறீங்கன்னு அர்த்தம்.
அப்போ யாரையாவது நம்பி பொருளாதாரத்தை கொடுக்கலாமானா இந்த காலகட்டம் கொடுக்கக்கூடாது. கொடுத்தீங்கன்னா லாஸு. சரி, அடுத்தது 9ஆம் பார்வையாக எங்க பார்க்குதுன்னு பாருங்க. பத்தாம் இடத்தை பார்க்குமா? உங்களுடைய கையிருப்பு காசை கரைத்து ஒரு தொழில முதலீடு பண்ண போறீங்கன்னு சொல்லி பாருங்க. மேச ராசிக்கோ மேச லக்னத்துக்காரனா ஆமான்றுவான். திசாபுத்தி நல்லா இருந்தால் அந்த காலகட்டம் நன்மையை செய்யும், உங்க தொழில் விருத்தி அடையும். இல்லைன்னா உங்க தொழில் கண்டிப்பா கெடும். அப்போ தனது பார்வையால் தன்னுடைய பாவத்தை கெடுத்து இந்த 3 பாவத்திற்கு 6ஆம் பாவம், 8ஆம் பாவம், 10ஆம் பாவத்துக்கு கொடுக்குறாரு. திசாபுத்தி நல்லா இருந்தா காசை கொண்டு போய் போடுவான், தொழில விருத்தி அடையும், எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும், நல்ல பேர் புகழ் கிடைக்கும். இதே திசாபுத்தி கெட்டு போய் இருந்ததுன்னா தொழில் பண்ணுவான், லாஸ் ஆவான், கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குல போய் மாட்டுவான். எழுதி வச்சுக்கோங்க. கடன் கொடுத்து ஏமாறுவான். 6ஆம் இடம் இல்லையா? கடன் கொடுத்து ஏமாறுவான். இப்ப திசாபுத்தி நல்லா இருக்கு, குரு வந்து 6ஆம் இடத்தை பார்த்துட்டார். மேசராசிக்காரனுக்கும் மேச லக்னத்துக்கும் 6ஆம் இடத்தை பார்த்தார். லோன் எதிர்பார்த்து கேட்டீங்கன்னா கடன் கிடைக்கும் சார். ரொம்ப சிம்பிளான பலன். 6ஆம் இடத்தை பார்க்கிறாரா? குரு பார்க்கும் இடம் விருத்தியா? குரு பார்க்க கோடி நன்மையா? அப்ப எந்த பாவத்தை பார்க்கிறாரோ அந்த பாவம் விருத்தி அடையும் சொல்றாங்க. அப்ப 6ஆம் பாவம் என்கின்ற பாவம் விருத்தி அடையும். நோய், எதிரி, கடன் மூன்றுமே விருத்தி அடையும். நோய் எதிரி கடனை பார்த்துட்டாரு எனக்கு எதுவுமே நடக்காதுன்னு நினைச்சிடாதீங்க. 6ஆம் பாவத்தை பார்த்தா அந்த பாவாதிபதி விருத்தி அடைகிறாருன்னு அர்த்தம். அப்ப நம்ம என்ன நினைப்போம்? 6ஆம் பாவத்தை பார்த்தா மட்டுப்படும் நினைப்போம். குரு பார்வை கோடி நன்மை. கோடி நன்மை என்ன? அந்த பாவத்துக்கு நன்மை. அந்த பாவம் உங்க லக்னத்துக்கு ரீதியா 6ஆம் பாவமா இருக்கு. அப்ப நோய் எதிரி கடனால் பாதிக்கப்பட போகிறீர்கள் என்ற அர்த்தம். திசாபுத்தி நல்லா இருந்தால் நோய் எதிரி கடனிலிருந்து விடுபட போறீங்கன்னு அர்த்தம். இப்படி எடுக்கணும். அப்ப திசாபுத்தி நல்லா இருந்தால் அந்த 6ஆம் பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். இல்லை என்றால் 6ஆம் பாவத்தின் மூலியமா பாதிக்கப்பட போறீங்க. அப்போ திசாபுத்தியை ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து பலன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கணும். இப்ப எட்டாம் இடத்தை பார்க்குமா? 8ஆம் இடத்தை பார்த்தா வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் அவமானங்கள். குரு கண்டிப்பா அவமானத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். திசாபுத்தி நன்றாக இருந்தால் ஏற்கனவே நடந்துட்டு இருக்கிற கேஸ் ஃபினிஷ் ஆயிடும். அங்க சனி மட்டும் இருக்காரான்னு பாத்துங்க. இருந்தா சனியோ புதனா இருந்தால் உங்களோட பினான்சியல் வழக்குகள் கண்டிப்பாக நிவர்த்தி அடைஞ்சிரும். குரு பார்க்கறாரு இல்லையா? திசாபுதி நல்லா இருக்கிறவங்க நல்லா இல்லைன்னா பினான்சியல் வழக்கு போட்டுருவார். 8ஆம் இடத்தை பார்க்கறாரா? ஒரு அவமானத்தை தேடி தருவார். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு நிச்சயம் உண்டு. இப்ப 2 பலன்னு சொல்லிட்டோமா? அப்ப யாருக்கு எந்த பலன் நடக்கும்? நடக்கிறவனுக்கு எது வருதோ அதை எடுத்துக்கங்கன்னு சொல்லிடுவாங்க இல்லையா? ஆனா திசாபுத்தியை மைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். 10ஆம் பார்வையா பார்க்கறாரா? சரி, 10ஆம் இடத்தை பார்க்கறாரா? 10ஆம் இடங்க தொழில் ஸ்தானமா? அப்போ 2ஆம் பாவத்தின் மூலியமாக வருமானங்கள் வரணும்னா 10ஆம் பாவம் ஆக்டிவேட் ஆகணும். அப்போ தொழிலால் வருமானம் உண்டுன்னு சொல்லிடலாம். ரொம்ப சிம்பிளான பார்க்கும் விட விருத்தி அடையும். அப்ப தொழில் கிடைக்கும்னா தொழில் கண்டிப்பா கிடைக்கும். 10ஆம் பாவத்தை குரு பார்த்தா கண்டிப்பா தொழில் விருத்தி அடையும். திசாபுத்தி நன்றாக இருந்தால் நீங்க புதுசா ஒரு தொழில் தொடங்குவீங்க, லாபங்கள் அதிகமாக வரக்கூடிய காலகட்டம், ரொட்டீன் ஒர்க் நல்லா இருக்கும், வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் முற்று பெறும் அப்படின்னு நம்ம முடிச்சிடலாம். இதுவே கெட்டு போனா நான் தேவையில்லாம ஒரு தொழில் தொடங்கின இந்த காலகட்டம் என்னுடைய டோட்டல் அமௌண்ட் லாஸ் ஆச்சு, அதனால ஒரு கோர்ட்டு கேஸ் வந்துச்சு, எனக்கு கடனே அதிகமாயிடுச்சுன்னு சொல்லக்கூடியவங்க இந்த மேசராசி மேச லக்னம்.
அப்ப கொடுக்கலாமா வாங்கலாமா அப்படிங்கிற விஷயத்தை நீ முடிவு பண்ண வேண்டியது குருவர் கிடையாது. குரு தன்னுடைய வேலையை மட்டும்தான் செய்யறாரு. இவன் சரவணன் சோமசுந்தரா மேச ராசிக்காரன் மேச லக்னத்துக்காரன் இவனுக்கு குர்ரா, அவன் வந்து எனக்கு ஆகாதவன் அப்படி எல்லாம் பண்ண மாட்டாரு. உங்களுக்கு திசாபதி நன்றாக இருந்தால் அந்த நன்மையும், கெடுதலாக இருந்தால் தீமையும் அந்த பயிற்சியானது செய்வார். அப்ப இதை நீங்க முடிவு பண்ணிக்கணும். சரியா? ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். பார்க்கும் இடம் சுபம் அப்படின்ட்டு இருக்கிற இடம் கெடுத்துருவாரு. அப்போ உங்க லக்னத்துக்கு எந்த பாவத்தில் இருக்காருன்னு பாருங்க, அந்த பாவம் கெடப்போகுது. விருச்சிகத்துக்கு வந்து சரி, துலாத்துக்கு 8ஆம் இடமா? 8ஆம் பாவங்கிறது என்ன பாவங்க? வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் எல்லாம் சொல்றோமா? பொருளாதாரம் கெடுது. உண்மையாவே துளாராசிக்காரங்கள் யாராவது இருந்தீங்கன்னா இந்த வருடம் கண்டிப்பா கையில பணம் புழங்கும். அது நல்ல வழியில வருதோ கெட்ட வழியில வருதோ, உங்க கேஸ் இருக்கோ இல்லையோ, கேஸ் இருந்தால் முடிவாயிடும், நல்லபடியா முடிவாகி சம்பாதிப்பாங்க. ஏன்னா 8ஆம் இடத்துல துளாராசிக்காரர் பயப்பட்டு இருப்பான். அது பொருளாதார வீடு, 7க்கு 2ஆம் இடம், அவன் அவுட்டு. சரிங்களா? அவன் அவுட்டு, ஆப்போசிட் பார்ட்டி அவுட்டு. உங்க கையில காசு வரப்போகுது. உங்களை ஏமாத்தணும், உங்ககிட்ட வந்து சிக்க போறான், புடிச்சுக்கோங்க. சரியா? அந்த காசு உங்களுக்கு வரும். 8ஆம் இடத்துக்கு போனா பயப்படக்கூடாது. ஆனா உடல் ரீதியாக கவனமா இருக்கணும். பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் உயிர் விஷயத்துல கவனமா இருக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். உயிர் பாவங்கள் பாதிக்கப்படுங்கிறோம். 8ஆம் இடங்கிறது என்ன விஷயம் சொல்றோம்? ஆயில் கண்டன்னு சொல்றோமா? ஒரு பயம், ஒரு சின்ன ப்ரிகாஷன்ஸா ஒரு ஹாஸ்பிட்டல் போறது வரதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கங்க. இது கண்டிப்பா இருக்கணும். இப்படி ஒவ்வொரு பாவத்துக்குமே இதுதான் சூட்சமா. நீங்க இதை வச்சு பிளான் பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அப்போ உயிர்காரகமா பொருள்காரகமா பிரிச்சுட்டு நீங்க அடிச்சா மட்டும்தான் இதுல ஜெயிக்க முடியும். அந்த இருக்கிற பாவம் கெடும், பார்க்கிற பாவம் விருத்தி அடையும். 6 8 இருந்தால் நல்லா இருக்குன்னு மட்டும் எடுத்துடாதீங்க, அது பிரச்சனைகளையும் கொடுக்கும். விருத்தி அடையுதுன்னா பெருசாக போகுதுன்னு அர்த்தம். நம்ம என்னன்னா விருத்தினா நல்லதுன்னு எடுக்கிறோம். அந்த பாவகாரன் 5ஆம் பாவத்தை பார்த்தா நல்லா இருக்குன்னு சொல்றோமா? குழந்தைகளுக்கு நல்லதுன்றோமா? அப்ப 6ஆம் பாவத்தை பார்த்தா யாருக்கு நல்லது? எதிரி பாவத்துக்கு நல்லது, அவ்வளவுதான் மேட்டர். நோய்க்காரனுக்கு நல்லது. நோயெல்லாம் உற்பத்தி பண்ணிட்டு போயிடுவார் குரு. கவனமா இருக்கணும். சனி இருக்காரு, ஒரு புதன் இருக்காரு அப்படின்னா கண்டிப்பா கவனமாக இருக்கணும். சரிங்களா? உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி அங்க இருக்காருன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதெல்லாம் விருத்தி அடைஞ்சிரும்னு அர்த்தம். சரி, இப்போ அடுத்தது வந்து பாருங்க, இந்த கிரகங்களை வந்து முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? அந்த பாவத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பாருங்க. உதாரணத்துக்கு இப்ப மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு போறாரு. என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு? சூரியனுடைய நட்சத்திரம் இருக்கு, சந்திரனுடைய நட்சத்திரம் இருக்கு, செவ்வாயினுடைய நட்சத்திரம் இருக்கு. உங்களுடைய பலன்கள் இந்த வருடம் முழுக்க எந்த ராசியாக இருந்தாலும் இதுதான். உங்க ராசிக்கு லக்னத்துக்கு அது எந்த பாவம் மட்டும் பாத்துக்கங்க. இதுதான் உங்களுடைய பலன்களாக நடக்கும். சூரியனுடைய மேச ராசிக்கு எல்லாம் 5ஆம் பாவமா? சூரிய மேச ராசிக்கு 5ஆம் பாவமா? கண்டிப்பா குழந்தைகளுக்காக ஒரு செலவுகள் பண்ணிட்டே இருப்பீங்க. யாருமே பண்ணாம இருக்க கிடையாது. மேற்படிப்பு படிக்க போலாமா அப்படின்னா கண்டிப்பா படிக்க வைக்கலாம். கரெக்டா இருக்குங்களா ஐயா? அதாவது 5ஆம் பாவம் சூரியனுடைய நட்சத்திரமாக அங்க இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு உண்டான செலவுகளை பண்ணலாம். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது லிட்டிகேஷன் பிரச்சனை இருந்தால் தீர்வாகிரும். 5ஆம் இடம் பூர்வீகமா? அது வந்து 6 6 8 10 பாக்குதா குரு? கண்டிப்பா பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனை இருந்தால் தீர்வு கிடைக்கும். இல்ல புதுசா வரவனுக்கு பூர்வீக சொத்துக்கள் கேஸ் வரும். எழுதி வச்சுங்க.
சந்திரனுங்கிற நட்சத்திரத்தை போகும்போது 4ஆம் பாவம் ஆக்டிவேட் ஆகிடும். 4ஆம் பாவங்கிறது உங்களுடைய சொத்து சுகம் எல்லாமே. இது நன்றாக இருந்தால் அதான் சொல்ல திசாபுத்தி கூட கனெக்ட் பண்ணணும். நல்லா இருந்ததுன்னா சொத்து வாங்குவான்னு சொல்லுங்க, கண்டிப்பாக சொத்து வாங்கிடுவான். இல்லைன்னா சொத்தை விற்பான்னு சொல்லுங்க, சொத்து வித்துருவான். சொத்து விற்கிறதோ வாங்குறதோ மேசராசி மேச லக்னத்துக்கு இது நடக்கும் இந்த வருஷம், எழுதிக்கங்க. செவ்வாய் நட்சத்திரத்தில் போகும்போது 1 8 ஜாக்கிரதையாக இருக்கணும். உடல் ரீதியான பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் எடுக்க வேண்டிய ரூல் இதுதான். அதில் வந்து உங்கள் செவ்வாய் எங்கே இருக்காரு, சந்திரன் எங்கே இருக்காரு, சூரியன் எங்கே இருக்காருங்கிறத பார்த்து நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்க்க வேண்டியது 2ஆம் இடத்துக்கு வந்துட்டார் நல்லது, 6ஆம் இடத்துக்கு போயிட்டார் கெடுதல், இந்த மாதிரி பாவங்களை எடுக்காமல் திசாபுத்தி பலன்களோடு சேர்ந்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு துல்லியமான ஒரு சில பலன்கள் நீங்கள் நீட்டாக எடுத்துடலாம். ஸோ இந்த அடிப்படையில் பயிற்சி பலன்களை பார்த்தால் சிறப்பாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.